நீ வேணும்டா மாமா. ஏய் குட்டிமா, டிஃபன் ரெடியா? பசிக்குதுடா. இதோ ரெடி ஆயிடுச்சு பாவா. நீங்கள் பசி தாங்க மாட்டீங்கன்னு தான் எனக்கு தெரியுமே பாப்பு. பர்றா, நீ என்ன செல்லமா பாப்புன்னு கூப்பிட்டு ரொம்ப நாளான மாதிரி இருக்கே. ஆ, இருக்கும் இருக்கும், ஏன் சொல்ல மாட்டீங்க? நேற்று கூட தான் கூப்பிட்டேன். அது சரி, நினப்பெல்லாம் இங்கே இருந்தா தானே. சரி சரி விடுமா, இப்போ என்ன நினப்பில்லாமல் போச்சான்? எதுவுமே தான் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் டெய்லி நைட்டு 12 மணி வரைக்கும் கூட தூங்க விடாமல் பேசினாங்க. இப்போ சாப்பிட்டியான்னு கேட்க கூட டைம் இல்லை. ஏய், யாரடி சொல்கிற? சுற்றி வளைச்சு என்ன தானே சொல்கிற? ஐயே, சுற்றி வளைச்சு எல்லாம் இல்லை பாவா, ஸ்ட்ரிக்டாக ஒன்று தான் சொல்கிறேன். அதானே பார்த்தேன். அது சரி, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கிட்ட நேற்று அவ்வளோ நேரம் அப்படி என்ன தாண்டி பேசிக்கிட்டு இருந்த? பாவம் பாவா அந்த பொண்ணு. அவங்க பாவாவும் அவளை கண்டுக்கிறதையே இல்லையாம். சாப்பிட்டியான்னு கூட நான் தான் கேட்க வேண்டியிருக்குக்கான்னு புலம்புறா. ஓஹோ, அதுக்கு நீ என்னடி சொன்ன? என்னை பற்றி சொல்லியிருப்பியே, இங்கேயும் அப்படிதானே? டெஃபினெட்லி பவா, சொல்லாமல் இருப்பேனா? எல்லா இடத்துலையும் அப்படிதான் நடக்குதுன்னு சொன்னேன். எல்லாம் ஆசை 60 மோகம் 30ன்னு 90 நாள் வரைக்கும் தான் இந்த ஆம்பளைங்க சுற்றி சுற்றி வருவாங்க, அப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்கன்னு சொன்னேன் பாவா. அடி பாவி, அந்த பொண்ணுக்கிட்ட இப்படி என் மானத்தை வாங்கி வச்சிருக்கியே, அந்த ஃபிகர் என்னை பற்றி என்னடி நினைக்கும்? ஐயோடா, அந்த நினப்பு வேற இருக்கா ஐயாக்கு? யாயா, என்ன இருந்தாலும் நல்ல ஃபிகர்டி அந்த பிள்ளை. யோ பாவா, என்ன வில்லத்தனம் இருந்தா எங்கிட்டயே சொல்லுவ? ஓவர் திமிராகி போச்சியா உனக்கு? பின்ன நீ மட்டும் அந்த பொண்ணுக்கிட்ட என் மானத்தை வாங்கியிருக்கியே. அட மங்குனி மாமா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? மூணாவது மனுஷிக்கிட்ட போய் உன்னை விட்டு கொடுப்பேனாடா? நீ தானடி சொன்ன. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி என்ன தாண்டி சொன்ன? அதுவா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆம்பளைங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவ்வளவா இருக்காது. பட் ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃப் குழந்தைங்கன்னு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அவங்க நமக்காகத்தான் ஓடி ஆடி உழைக்கிறாங்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ஓடுறாங்க. இதில் நம்மளை சாப்பிட்டியான்னு கேட்க எங்கே நேரம் இருக்க போகுதுமா? அவங்க நம்மளை கேட்காததுனால நம்ம மேலே அன்பு குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை. நாம தான் புரிஞ்சு நடந்துக்கணும். ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனே அவங்களுக்கு அதிகம். இதில் நாம் வேற டென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் பாவா. ஐயோ என் தங்கம், என்னம்மா என்னை புரிஞ்சு வச்சிருக்க. லவ் யூடா தங்க பிள்ளை. ஐயோடா, கொஞ்சம் போதும், சாப்பிடுங்க. ம் ம் சரிதான் போடி. ஏ பாவா, నువ్వంటే నాకు చాలా ఇష్టమరా బావా. எப்போதும் இப்படி சந்தோஷமா இருக்க நீ வேணும்டா மாமா.